அதான் நீங்க தனியாவே பார்க்க வர்றீங்களா? எங்க அப்ப இது பொடவையா இருக்கு. இதெல்லாம் வரக்கேதா? எனக்கு எனக்கு எதுக்கு நீங்க வாங்கிட்டு நீங்க? வாங்கிட்டு வந்தேன். இந்த வேண்டாம். அம்மா நீ எங்க கொடுத்த பணம் நீ உழைச்சு சம்பாதிச்சது. அது சொந்தம். ஐயா அது உங்க நான் அது உங்களுக்கு தான் மேல மேல அப்ப எனக்கு எதுக்கே இப்படி கவரம் அப்படி நான் என்ன செய்யறேன் அம்மோ நீ என்ன செய்யறேன்னு உனக்கே தெரியாது நேர்மைங்கிறது உன் உடலோட உள்ளத்தோட ஒட்டி பறந்து அதை மறக்கவே முடியாது உன் கடமைக்கு பதிச்சுன்னு நினைச்சிக்க வாங்கிக்க இந்தா சரி கிடையாதுங்க அச்சா என் பேரு கிடையாதம்மா இல்ல இல்ல சரி தர ஐயா மறட்டுமா அவதான் நல்லா சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சு பயிர் பசிக்குது ஏதாவது இருந்தா கொடுப்பா என்ன சார் வேணும் யாரு சுட்டாங்க பட்டாணி வேர்க்கடலை பட்டாணி வேர்க்கடலை

நானும் இதே பார்க்ல இதே பெஞ்சுல கூடி வந்துடுவேன் இந்த ஒரு தடவை என் கேளுங்க ஐயா அப்புறம் நான் எப்போதும் உங்க இன்னும் என்ன யோசனை பண்றீங்க கொஞ்ச நாளைக்கு தானே எங்க தேரியில இருக்கிறவங்கன்னா உங்களை தெய்வம் மாதிரி கவனிச்சுக்குவாங்க வாங்கையா சரி அம்மா அங்க ஏதாவது வேலை கிடைச்சுமா வேலையா உங்க நான் எப்படி வாங்க

அங்க நீங்க ஒண்ணு பயப்படாதீங்க இது இங்க ரொம்ப சாதாரணமா நடக்கும் ஆமாங்க கொஞ்ச நேரத்துல நீ சும்மா இருயா ஐயா நீங்க கேளுங்க நியாயத்தை தேர்தல்ல vote யாருக்கடி போறதுன்னு கேட நான் சொன்னேயா நல்லவங்கள பார்த்து vote போடுங்கன்னு சொன்னேன் சரிதானே அது கேலிந்து நிறைய

கிட்ட இருந்த பாதுகாப்பு அதிகமா இருக்கும் போட்ட மண்ட யாருக்கு விட்டுட்டு ஒரேதாங்க <laughs> <laughs>

உங்களுக்கு ஓட்டு போடலா வர்றவங்களும் கத்திக்கிட்டே இருக்கேன் முடியாவது இப்படியே இருபத்தி நாலு மணி நேரமா வேலை செய்துட்டு இருந்தா என்ன ஆகுது இது உடம்பா இல்ல இரும்பாக்கு ஏதாவது ஆமா உடம்பு காங்கத்துக்கு சொன்னா பைத்தியம் அப்ப ஊர்ல இருக்கிற டாக்டர் பைத்தியக்காரங்களா சரி சரி இப்ப சாப்பிட போறீங்களா என்ன பார்க்கல கிடந்த உங்களை கையை பிடிச்சு நானாச்சே நான் உங்க உடம்புக்கு ஏதாவது வந்துட்டா உங்க அண்ணனுக்கும் அன்னைக்கும் யார் பதில் சொல்றது ஓஹோ அவங்களுக்காக தான் என்ன கவனியா அப்படி இல்ல பின்ன யாருக்காக யாருக்காக இப்படி பதில் சொல்ல முடியாத கேள்வி எல்லாம் கேட்டீங்க என்ன தெரியுமா சாப்பிடுங்க முடியாது என்ன செய்வேன் என்ன செய்வேனா நானே வாயை திறந்து கொட்டுவேன் என்னது ஏர்மன் சார் நான் தான் கல்யாணராமன் வந்துட்டேன்

பூமிக்கு வந்த புது நிலா போதுமா படிப்பா எதுக்கு அவ ஒரு நடமாடும் பல்கலைக்கழகம் பணம் இருக்க சொல்லுவாங்களே அந்த நல்ல மனம் இருக்கு அப்ப சரி நான் உத்தரவ வாங்கிக்கிறேன் நிறைய கமிஷன் கிடைக்கும் நினைச்சேன் நல்ல சாப்பாடாவது போடுங்கோ வரேன்

அதனாலதான் நீங்க என்ன மதிக்கல அதனாலதான் நீங்க கட்டிக்க போற பெண்ண சிலையா இப்ப காட்டும் இப்பவே என்ன அவசரம் ரெண்டு கனிமூடு மூடு கண்ணத்தர என்ன அவசரம் இங்க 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 ஆமா இதுதான் நான் கல்யாணம் செஞ்சுக்கு போற பொண்ணு நீதான் என் மனைவி

அவன் வரும்போது நீங்க என்ன கண்டபடி திட்டணும் சேஜா என்னால முடியாது சும்மா நடிப்பு தானே நானும் திட்டுவேன் பெரிய சண்டை நான் வெளிய போய்டுவேன் அவன் சும்மா விடுவானா எனக்கு உதவி செய்ய வருவான் நான் அங்க போவேன் காரியத்தை கச்சிதமா முடிச்சிடுவேன் எவ்வளவு ஆபத்தா இருந்து தெரியுமா நானும் தொலைஞ்சு போறேன் அவன் ஏதாவது வாராட்னா ஏளனே தீவிர மாதிரி தலைய விடுவேன் நான் யாரு நான் யாரே என்ன யோ இப்பவே சண்டை ஆரம்பமா அவன் வரட்டும் அதுக்கு அப்புறம் ஆரம்பிங்க மனசு நிம்மதி கையில ஆலிக்கு வரையிலும் கள்ள மார்க்கெட்ல வியாபாரம் பண்ணி சம்பாதிச்சா பணம் வீடு வாசல் நகை நட்டு எல்லாத்தையும் கொண்டு போய் அவன் காந்த வச்சு விழுந்து அழுதாச்சுங்க ஐயா ஏ ஆஸ்தி கான்டாக்ட் சாமா எல்லாத்தையும் அடகு வச்சு கையில கால் காசு கூட இல்லாம அவங்ககிட்ட குடுத்துட்டேனுங்க எல்லாத்தையும் அவங்ககிட்ட போய் கேளுங்க அப்படின்னு பாக்குறதுக்கே பயமா இருக்குதுங்க ஏதாவது கேட்டா துப்பாக்கி குண்டுன்னு பயமுறுத்துறான் ஆமாங்க இஸ்தாம்பூல் டோக்கியோ கோல்டன் கொத்தால் சாவடி அப்படி இப்படின்னு எந்தெந்த ஊர் வேற எல்லாம் சொல்லி மிரட்டுறாங்க ஏயா என் ஊர வாங்குறேங்க

சாரின்னு சுடுவேன் காரிலே கேக்குது எப்படி சுட்ட கேக்காது டர்காய் எங்க மம்மி என்ன பால்ல ஐ மீன் மீன்கள குளிப்பாட்டிட்டாங்க தண்ணி கழிச்சிருக்காங்க தொங்கட்டல

பார்த்தேன் எனக்கு அழகே வருது இந்த ராத்திரி எங்க போக போறீங்க உங்களுக்கு ஆச்சரியம் இல்லைன்னா ஏன் வீட்டுக்கு வாங்கின அப்போ காங்கோக்கு கட்ட வரலையா இல்லப்பா தண்ணி சாப்பிடுவாங்களா தண்ணி மேலேயே முதல் ஆகும் நீங்க பாக்கவில்ல தண்ணிப்பா உனக்கு அறிவு இல்ல

புரிஞ்ச திவ்ய சமூகமே நமஸ்காரம் நான் தான் இந்த ஊர்ல பெரிய நாணயமான வியாபாரி ஹலோ ஓ பாம்பே சங்கர் அதே பேச பத்துலட்சி கேக்குமா கொடுத்து கொடுத்து பாம்பேதி இந்த மூணு எங்க வந்து

அதை வெடுக்கப் போறது எகிப்தில் இருக்கிற நை கரையிலே அவர் சாப்பிடுற கேற்று ஜெர்மனி இருந்து வருது அதை வெட்ட சத்தி ஜெக இருந்து வருது இந்த வீட்டுக்கு பிளான் போட்டது பிரபல ஓவிய பிகாஸோ அவருக்கு தங்கம்னா தண்ணி வட்ட பாடு குஞ்சு கும்பிடு குஞ்சு கும்புடு கமா மீட் பை வாய் அவர் கண்ணா பண்ணிட்டாரே பும்பளேஸ்வரே அவங்கள அறிமுகப்படுத்தவே சொல்றாங்க பாலு ஐயா எங்க சொன்னாலும் வரும் பாங்கு பாம்போடா வீட்டை கட்டி போட்டு கண்ணு கட்டி போட்டு கண்ணு என்னப்பா கண்ணுகுட்டி பெருசா இது ஒரு நாளைக்கு எவ்வளவு கனித்தீங்க லோலா கனவுலக ராணி கும்புடு அம்மாவா ஐயாவுக்கு நானாவது சம்சாரம் எங்க முதல் சம்சாரம் கனடா ராணி

அமெரிக்கா கேட்கிறாங்க <laughs> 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 நமஸ்காரம் வாங்க வாங்கோ இப்பளவும் தங்கமா வாங்க வாங்க பாங்கோ எவ்வளவு ரூபாய் தங்கம் வாங்க போறீங்க ஆம்பலை குட் தங்க என்ன நிக்குறீங்க இது தங்க பிசினஸ் உன் பிளான் எல்லாம் சரி டோன்ட் ஒரே எல்லாம் பார்த்துட்டாங்க யாரு இவங்க நம்ம பங்களாவுக்குள்ள சர்வெண்ட் வேலைக்கு வந்த பசங்களா பெரிய இந்த இரண்டாவது கோடீஸ்வரர் பி கேர்ஃபுல் பிளீஸ் ஹாவ் சம் கீ கேரி ஆன் கேரி ஆன் பாய்ஸ் கரி ஆன் அப்படி பாக்கிறீங்க கொஞ்சம் பெரிய மனசு பண்ணா நாங்களும் திருட்டு தங்க வியாபாரம் செய்யலாம் இந்த ரகசிய வந்தது